அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரே ஒரு தடவை நீங்கள் பண்ணாலே போதும். ஒரே ஒரு தடவை பண்ணாலே போதும். இதற்குண்டான முழு பலனும் உங்களுக்கு 24 மணி நேரத்திலே கிடைச்சிரும். ஆச்சரியமாக இருக்கும் சில பேருக்கு, ஆனால் அதுதான் உண்மை. 24 மணி நேரத்தில், அதாவது ஒரே நாளில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. இது என்ன மாதிரியான ஒரு முறை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. பாதிக்கப்பட்ட நபர்கள், காதலனாலேயோ காதலியாலேயோ கைவிடப்பட்ட நபர்கள், காரணமே இல்லாமல் பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. அவங்க விழுந்தடித்து ஓடி வருவாங்க அவங்ககிட்ட. இது கேரண்டி. இது முழு நம்பிக்கை ஈடுபாடோடு பண்ணணும். வீக் டேஸில் எப்போ வேணால் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். சாப்பாடு உணவு கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். பெண்கள் மாத்திரம் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இது ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலரோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ பிளாக் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி இதை நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்த அப்புறம் இதை உங்கள்கிட்ட என்ன கயிறு இருக்கோ அந்த கயிறால் நல்லா கட்டிட்டு பூமிக்குள்ளே புதைக்கணும். மரத்தில் மாட்டி விடக்கூடாது, கயிறால் கட்டணும். கட்டிட்டு கட்டும்போது அவங்க பேர் சொல்லிகிட்டே கட்டுங்க. கட்டிட்டு ஒரு 2 முடிச்சு போட்டு பூமிக்குள்ளே எங்கேயாவது சுத்தமான ஒரு இடத்துல புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீடுங்களில் இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. 24 மணி நேரத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பது உறுதி. பலர் வெற்றி கண்டிருக்காங்க, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பதிவு செஞ்சுருக்கோம். பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த நாள் எந்த நேரம் வேணும்னாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ இதற்குண்டான எந்திரத்தை நாங்கள் ஸ்க்ரீனில் காமிக்கிறோம். நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான இயந்திரம், அதே சமயத்தில் நல்ல சக்தி வாய்ந்த ஒரு இயந்திரம். நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. 9123 3192 ரைட் லெஃப்டில் எழுதிட்டு நடுவில் ரேஷன் எழுதிட்டு ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆண் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும், பெண் பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். ஆணுக்கு பின் போட்டு அம்மா பேர் போடுங்க, பெண்ணுக்கு பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. முடித்த அப்புறம் இதை எந்த கயிறு வேணாலும் யூஸ் பண்ணுங்க. கருப்பு கயிறோ சிகப்பு கயிறோ ப்ளூவோ ரெட்டோ ஏதாவது ஒரு தையல் நூலாக இருந்தால் கூட பரவாயில்ல. ரொம்ப சுற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு சுற்றிட்டு ஒரு 2 முடிச்சு போட்டு புதைச்சா போதும். நல்ல பலனாக தரக்கூடியது. 5 நிமிஷம் வேலை, 5 நிமிஷம்லாம் ரொம்ப அதிகம், ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்த அந்த நபர் உங்களை தேடி ஓடி வருவார். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.